தேர்தல் வாக்குறுதிகளில் சொல்லாத பல திட்டங்களையும் நிறைவேற்றுகிறது திமுக அரசு. முதல்வர் மு.க. ஸ்டாலின் பெருமிதம். 10 ஆண்டு கால ஆட்சியில் தமிழ்நாட்டுக்கு மத்திய அரசு எதுவும் செய்யவில்லை. அமைச்சர் உதயநிதி குற்றச்சாட்டு. மக்களவைத் தேர்தல் வேட்பாளர் பட்டியல் இன்று அறிவிக்கிறார் டிடிவி தினகரன். 5 லட்சம் வாக்கு வித்தியாசத்தில் தமிழச்சி தங்கபாண்டியன் வெற்றி பெறுவார். அமைச்சர் மா. சுப்பிரமணியன் நம்பிக்கை. மக்களின் அக்காவாக செயலாற்றவே தென்சென்னை தொகுதியில் போட்டி. தமிழிசை சவுந்தரராஜன் பேச்சு. கூட்டணியை நம்பி அதிமுக இல்லை. எடப்பாடி பழனிசாமி காட்டம். தேர்தல் நேரத்தில் மட்டும் வாரத்திற்கு 3-4 நாட்கள் பிரதமர் மோடி தமிழகத்திற்கு வருகிறார். திமுக எம்பி கனிமொழி விமர்சனம். கோவையில் அதிமுக திமுக இடையில்தான் போட்டி. எஸ்பி வேலுமணி கருத்து. ஆளுநர் ரவி பதவியில் தொடர்வது நாட்டுக்கு நல்லதல்ல. விசிக தலைவர் திருமாவளவன் விமர்சனம். பாமக வேட்பாளர்களில் 30% மகளிர், 20% பட்டியலினம். பாமக நிறுவனர் ராமதாஸ் தகவல். புதிய மதுபான கொள்கை முறைகேடு வழக்கு கைதை எதிர்த்து டெல்லி உயர்நீதிமன்றத்தில் அரவிந்த் கெஜ்ரிவால் மனு. ரஷ்யாவில் பயங்கரவாத தாக்குதல், பலி எண்ணிக்கை 90ஆக உயர்வு. சிஎஸ்கே அணியுடன் இணைந்தார் மதீஷ் பத்திரானா. ரசிகர்கள் உற்சாகம். தமிழகத்தில் இன்று முதல் 5 நாட்களுக்கு வெப்பம் அதிகரித்து காணப்படும். சென்னை வானிலை மையம் எச்சரிக்கை. IPL போட்டியில் ராஜஸ்தான் லக்னோ அணிகள் இன்று மோதல். மற்றொரு ஆட்டத்தில் குஜராத் மும்பை அணிகள் பல பரீட்சை.
தினந்தோறும் காலை தலைப்புச் செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள வணக்கம் இந்தியா நியூஸுடன் இணைந்திருங்கள்.